என் தங்கப்பிள்ளையே, நீ உன் வராகி என்னிடத்தில் வைத்த வேண்டுதல் பல இருக்கின்றது. ஆனாலும் அதில் முக்கியமான ஒரு வேண்டுதல் இன்று பலித்து விட்டது. என் தங்கமே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான நாள். என் பிள்ளை, இனிமேல் இந்த நாளை நீ ஒருபொழுதும் மறக்க மாட்டாய். ஏனென்றால் பல நாட்களாக நீ என் முன்னால் வைத்திருக்கின்ற ஒரு வேண்டுதல் உனக்கு நிறைவேறாமல் தள்ளி தள்ளி கொண்டு போவதனால் என் குழந்தை மன உளைச்சலுக்கு ஆளாகி நின்று கொண்டிருந்தாயல்லவா? இன்று அந்த வேண்டுதல் உனக்கு வாழ்க்கையில் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்குள்ளும் மிக பெரியதொரு குழப்பத்தில் இருந்து விடுதலையை உனக்கு பெற்று கொடுக்கப் போகின்றது. எத்தனை நாட்கள்தான் ஒரு பிரச்சனையின் பின்னாலேயே நின்று கொண்டிருக்க முடியும்? ஏதேனும் ஒரு தீர்வு கிடைத்தால்தானே அதை விட்டு வெளியேற முடியும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே உனக்கே மனதிற்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கின்றது. ஏனென்றால் புது புது விஷயங்கள் எல்லாம் உன்னை கடந்து வரும் பொழுது அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருப்பாய். எப்படித்தான் இந்த நாளை நாம் கடக்கப் போகிறோமோ? ஒவ்வொரு நாளும் இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இதிலிருந்து என்றுதான் நமக்கு விமோச்சனம் கிடைக்குமோ என்று என் குழந்தை நீ மனம் வேதனை பட்டாயல்லவா? என் தங்கமே, நீ பட்ட உன்னுடைய வேதனைகள் சோதனைகள் எல்லாவற்றிற்குமே இன்று உனக்கு நல்ல தீர்வினை இந்த அம்மா கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, பிரச்சனைகள் என்பது மற்றவர்கள் உருவாக்குகின்றார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, மற்றவர்கள் உருவாக்கி இருக்கலாம், ஆனால் அதை உனக்கானதாக மாற்றியது நீதானே. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அது உனக்கு ஏற்றது போல நீ மாற்றி கொண்டு வந்தது உன்னுடைய தவறல்லவா? யார் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தார்களோ அவர்களே வியந்து பார்க்கின்றபடி அந்த பிரச்சனைகளை எல்லாம் துவம்சம் செய்தல்லவா நீ வாழ வேண்டும். என் தங்கமே, இனி உனக்கான வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்கென்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளை, மனதிற்குள் உனக்குள் இருந்த நீண்ட நாள் மனவேதனை முடிவுக்கு வரப்போகின்றது. எதற்காக இத்தனை நாட்களும் கஷ்டப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றால் இவ்வளவு நாள் அனுபவித்த வேதனைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும் என்று நம்பினாயோ, அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது.
என் தங்கமே, யாருடைய வாழ்க்கையையும் இங்கு யாரும் கெடுக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு விஷயத்தை செய்வது கிடையாது. மாறாக அவர்கள் செய்ய நினைப்பது நம் முன்னால் அவர்கள் நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது என்பது மட்டும்தான். என் தங்கமே, வாழவே கூடாது என்று யாரேனும் நினைத்தார்கள் என்றால் முதலில் அவர்கள்தான் வாழ தகுதியற்றவர்கள். அடுத்தவர்களை அழிக்க நினைப்பதும் அடுத்தவர்களினுடைய நிலையை குறைக்க நினைப்பதும் இங்கு சாதாரணமாக எல்லோருக்குமே உள்ள மனநிலைதான். என் தங்கமே, இது போன்ற மனநிலையில் உள்ள மனிதர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். நாம் சந்தித்த கஷ்டங்களை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறியில்தான் இதுபோன்று அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க துணிந்து செல்கின்றார்கள். அவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? நமக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தது, அப்பொழுதெல்லாம் இந்த தெய்வம் எதையும் கேட்கவில்லை. இப்பொழுது நாம் மட்டும் அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தால் அதை மட்டும் வந்து கேட்பார்களா என்ன? தெய்வமே இல்லை என்கின்ற ஒரு எண்ணம்தான். அவர்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது தெய்வம் அவர்கள் பக்கம் நிற்கவில்லை என்றால் அதற்கு காரணம் அவர்களின் பாவங்கள் அதிகமாக இருக்கின்றது. அவர்களின் பாவ கணக்கு அதிகமாக சேர்ந்திருக்கின்றது. அதற்காக ஒன்றும் அம்மா அவர்களை காயப்படுத்த விடவில்லை. அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. பாவங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அதை இந்த பிறவியிலேயே அவர்கள் கழித்து விட வேண்டும். நான் அதிலிருந்து அவர்களை காப்பாற்றினால் அந்த பாவம் மீண்டும் மீண்டும் அவர்கள் தலையிலேயே தான் சேர்ந்து கொண்டிருக்கும். அடுத்த ஜென்மம் மட்டுமல்ல, அவர்களின் வருங்கால சந்ததிகளையும் அந்த பாவம் தொடர்ந்து அடிக்கும். அதனால் தான் அம்மா அவர்களுக்கு உடனடியாக விடுதலை கொடுக்காமல் பாவத்தை முழுமையாக அனுபவிக்கட்டும் என்று எல்லா கஷ்டங்களையும் கொடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயங்களும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தாலும் அங்கே இந்த தாயானவள் இருக்கிறாள் என்பதனை உணர வேண்டிய தருணம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான பாவங்கள் அதிகமாக இருந்தால் அதற்கான தண்டனைகளை நாம் அனுபவித்துதான் தீர வேண்டும் என்பதனை. என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையில் சந்திக்கின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் நீ அனுபவிக்கும் பொழுது உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது முடியும் பொழுது இவ்வளவுதானா, இதற்காகவா இத்தனை வேதனைப்பட்டோம் என்று எண்ணி இருப்பாயல்லவா? என் தங்கமே, இதுபோலத்தான் எல்லா விஷயங்களும் என்பதனை உணர்ந்து கொள்வாயானால் நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் மனது வேதனைப்படாது. முதலில் மனிதன் என்றால் யார், அவனினுடைய யதார்த்தமான குணம் என்னவென்பதை நீ உணர்ந்து கொள்ள முயற்சி செய்.
என் தங்கமே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள் நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கையிலும் தன்னை சுற்றி பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதனை மறந்து விட்டார்கள். நாமும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் செய்கின்ற பாவத்திற்கான பலன்கள் நமக்கு உடனடியாக கிடைத்து விடுமே என்ற பயம் ஒரு துளி அளவு கூட இல்லை. இப்படித்தான் ஒவ்வொருவரும் எந்த பயமும் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றது, அது அவர்களை நிற்க வைத்து கேள்வி கேட்கும் என்பதனை அவர்கள் புரிந்திருக்கவில்லை. என் தங்கமே, அதனால் மற்றவர்களினுடைய நிலையை பற்றி சிந்திக்காமல் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை உனக்கு எதை கொடுத்தது, எதற்காக உன் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு மாறியது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லோருக்குமே மற்றவர்களினுடைய அன்பினை பெற வேண்டும் என்றுதான் ஆசை இருக்கின்றது. ஆனால் நீ நினைத்தது போல எல்லோருமே இருப்பதில்லை அல்லவா? ஒரு சிலர் மட்டும்தான் மற்றவர்களின் மீது உண்மையான அன்பினை காட்ட துணிகின்றார்கள். என் பிள்ளையே, இன்னும் சிலர் யார் தன்னிடம் பேசினாலும் அதுதான் உண்மை என்றும் நம்பிவிடுகின்றார்கள். அவர்களின் உண்மையான முகத்தை காணும் பொழுது இன்னும் அதிகமாக வாழ்க்கையில் வேதனைகளை அனுபவிப்பார்கள் அல்லவா? என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அப்படி என்ன வேண்டுதல் இன்று உனக்கு பலித்து விட்டது என்று தானே நினைக்கின்றாய்? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட அந்த நிம்மதியான சூழ்நிலை உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. யாரையெல்லாம் இந்த சூழ்நிலைக்கு காரணமாக நினைத்தாயோ, யாரெல்லாம் உன்னுடைய நிம்மதியை கெடுப்பதாக நீ உணர்ந்தாயோ, அவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு சென்று போகின்றார்கள். அவர்கள் செய்த தவறை உணர்ந்து உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்கப் போகின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பது என்பதை அத்தனை சுலபமாக நினைத்து ஒருவர் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் என்றால் நாளை அவர்களுக்கும் இந்த நிலைதான் என்பதனை புரிந்து கொண்டார்கள். என் தங்கமே, தன் வாழ்க்கை தனக்கிருக்கின்ற கஷ்டங்கள் என்று அதை பார்த்து கொண்டு செல்பவனுக்கே அவன் வாழ்க்கை நல்லபடியாக இருப்பதில்லை. இதில் அடுத்தவர்கள் விஷயம், அடுத்தவர்கள் பிரச்சனை, அடுத்தவர்கள் வாழ்க்கை என்று அவர்களை பற்றிய கவலைப்படுபவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாகத்தான் வந்து சேரும்.
என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை நினைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் நினைப்பதும் அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நோட்டமிடுவதும் நாளை உனக்கே மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து முடியும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையும் கொடுத்தது எல்லாமே இருக்கட்டும், இனிமேல் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை மட்டும் நீ முழுமையாக நம்பினால் போதும். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நீ பெற்று விடுவாய். இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை உனக்கு கஷ்டங்கள் எதுவும் வராது. அம்மா உன்னுடைய வேண்டுதலை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.